சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது சுப்பிரமணிய அபிநவ சச்சிதானந்த பாரதி சித்தர். பிறக்கும்போதே தெய்வீகம் வாய்ந்த சத்துவ குணத்தோடு பிறந்தவர் இவர். ஸ்ரீவித்யா உபாசகர். ஸ்ரீவித்யா உபாசகர்கள் கோடியில் ஒருவராகத்தான் இருக்க முடியும். அம்பிகையை நேரில் காணும் பாக்கியம் பெற்றவர். இவர் பிறந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு கர்நாடக மாநிலத்தில். இவருக்கு பதினாறு வயது இருக்கையில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஸ்ரீ ஸ்ருங்கேரி சிவகங்கா மடாதிபதியான ஸ்ரீ அபிநவ கங்காதர பாரதி சுவாமிகளால் சந்நியாசம் அளிக்கப்பட்டு பதினைந்தாவது பட்டத்தை மேற்கொண்டார். அதன் பின்னர் கங்காதர பாரதி சுவாமிகள் சமாதி அடைந்து விட்டார். சந்நியாச பட்டம் ஏற்றவுடன் ஸ்ருங்கேரி சென்று ஸ்ரீ சிவ அபிநவ நரசிம்ம பாரதி சுவாமிகளின் ஆசியை பெற்ற இவருக்குள் நல்ல அருள் உணர்வு, உள்ளுணர்வு, தெய்வீக திருவுணர்வு, ஆன்மீக கனல் அனைத்துமாய் ஒரு சேர கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பித்தது. இந்தியா முழுவதும் யாத்திரை சென்றார். பல வருடம் காசியில் தங்கி தத்துவம், வியாக்கரணம், தர்க்கம், வேதாந்தம், நியாயம், சாக்கியம், சனாதன தர்மம் இவை எல்லாவற்றையும் கற்று மிக சிக்கலான கருத்துக்களை கூட பாமரர்களுள் எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில், அனைவரும் எளிதாக தெரிந்து கொள்ளும் வகையில் தெளிவாக்கி சொல்லும் திறன் பெற்று திகழ்ந்தார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மராத்தி, குஜராத்தி, இந்தி போன்ற ஆறு மொழிகளில் திறம்பட பேசும் வல்லமை பெற்றிருக்கிறார் இந்த சித்தர் பெருமான். ஆதிசங்கரர் ஸ்ருங்கேரியில் சாரதாதேவி அன்னை திருவுருவை பிரதிஷ்டை செய்தது போல் தாமும் சிவகங்கையில் சாரதாம்பாளை பிரதிஷ்டை செய்ய எண்ணி அதற்காக ஏற்பாடுகளில் மிகவும் மும்முரமாக ஈடுபட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் ஸ்ரீ சாரதாம்பாள் கோயிலை கட்டி முடித்தார். அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி ஸ்ரவண சுக்ல சப்தமி அன்று அழகிய சலவை கல்லால் ஆன அன்னை சாரதாதேவியின் திருவுருவ சிலையை இவர் பிரதிஷ்டை செய்திருப்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது.
சிவஞான சித்தி பெற்ற இச்சித்தர் பெருமான் தன்னிடம் சரணடைந்தோரை எல்லாம் காப்பது இறைவனின் குணங்களுள் ஒன்று என்று கருதினார். தமது சீடர்களும் பக்தர்களும் எங்கிருந்தாலும் அங்கெல்லாம் சென்று இவருடைய சக்தி அருள் புரிந்தது. இச்சித்தர் தெய்வ சக்தி வாய்ந்தவர், மிகவும் சாந்த குணம் உள்ளவர், எல்லோரிடமும் அன்பாக இருப்பார். இவரை தரிசிக்கும் போது தெய்வத்தையே காண்பது போல் இருக்கும் என்கின்றனர் பக்தர்கள். ஒரு சமயம் இச்சித்தர் பெருமான் தங்களுடைய மடத்து பொருட்கள் மற்றும் சீடர்கள் பரிவாரங்களுடன் முப்பத்தி இரண்டு வண்டிகள் உடன் வர முப்பது மைல்கள் தூரத்தில் உள்ள கந்தேஷ் பகுதிக்கு பல்லக்கில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது வழியில் நாற்பது ஐம்பது பேர்கள் கொண்ட மிக பெரிய கொள்ளை கூட்டம் ஒன்று இக்கூட்டத்தை வழிமறித்தது. கொள்ளையர்களின் தலைவன் நேரே சித்தர் இருக்கும் பல்லக்கு அருகில் சென்றான். சித்தர் அவனிடம், யார் நீங்கள்? உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்க, அத்திருடர் தலைவனும் அங்கிருந்த அனைவரும் அமைதியாக சுவாமிகளின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்த அந்த ஏகாந்தமான சூழ்நிலையில் சொல்லவண்ணாத மிக பெரிய பேரமைதி அங்கே நிலவியது. சித்தர் அக்கொள்ளை கூட்ட தலைவனை உற்று நோக்கி தம் பார்வையை செலுத்த, அப்பார்வையின் தீக்ஷண்யம் தாள முடியாமல் அத்தலைவனுக்குள் ஒரு மனமாற்றம் ஏற்பட்டது. அவருடைய அருட்பார்வை அவனது தலைவிதியையே மாற்றி போட்டுவிட்டது. அங்கே அக்கொள்ளை கூட்ட தலைவனின் எண்ணம் மாறியது, குணம் மாறியது, செயல்களும் மாறின. அத்திருடர் தலைவன் சித்தரின் முன்பாக மண்டியிட்டு வணங்கி தம் தவற்றை மன்னிக்கும்படி வேண்டி அவர் அமர்ந்திருக்கும் பல்லக்கு மற்றும் இதர பொருட்களை தாமும் தம் கூட்டமும் சுமந்து வர பணிவுடன் அனுமதி கேட்க, சித்தர் சிரித்துக்கொண்டே அதற்கு இசைந்தார். திருடர்களும் தலைவனும் அச்சித்தரின் பல்லக்கு மற்றும் மடத்தின் பொருட்களையெல்லாம் சுமந்து சீடர்கள் மற்றும் பக்தர்களுடன் நடந்து வந்து காட்டின் எல்லை பகுதி வரை வந்து வழி கூட்டி அனுப்பி வைத்து, கொள்ளையடிக்க வந்த எங்களின் மனதை மாற்றிய உங்களுக்கே சேவை புரிய வைத்த மகானே, உங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி.
இனி இத்தொழிலில் நாங்கள் ஈடுபட மாட்டோம் என்று கூற சித்தர் பெருமான் அவர்களுக்கு பாதுகாப்பு அளித்து தமது இருப்பிடத்திற்கு அழைத்து சென்று அருளாசி வழங்கி அனுப்பி வைத்தார். இறுதியாக தமது பயணத்தின் முடிவில் சிவகங்கை வந்து சேர்ந்த சித்தர் பெருமான் அங்குள்ள குன்றின் ஒன்றின் மீது தியானத்தில் ஆழ்ந்தார். பல மணி நேரம் இடைவிடாமல் அங்கேயே அமர்ந்து ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கிவிட்டார். அந்த இடம் சங்கராச்சாரியார் தீர்த்தம் என பெயர் பெற்றது. பாலகங்காதர திலகர் இவரை சந்தித்து வணங்கி இருக்கிறார். பரோடா சென்றிருந்த போது பரோடா மன்னர் சித்தரை சந்தித்து உரையாடிய போது அவரது பேச்சில் ஆத்ம நிம்மதி வெளிப்பட்டது கண்டு ஆன்மீக பரமார்த்தக வாழ்வுக்கு மதிப்பு கொடுக்காதவரை நான் சிறிதும் மதிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு உடனே அங்கிருந்து கிளம்பிவிட்டார் சித்தர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் கடைசியாக வட இந்தியா சென்றிருந்த போது வைஸ்ராய் குழுவின் உறுப்பினர் சர் வில்லியம் மேயர் சித்தரை பற்றி கேள்விப்பட்டு ஒரு சனிக்கிழமை காலை பத்து பதினைந்துக்கு சிம்லாவில் சித்தர் வைஸ்ராயை சந்திப்பதென்று முடிவாகியது. அப்போது இவருக்கு கொடுக்கப்பட்ட நேரமோ பதினைந்து நிமிடங்கள்தான். சித்தர் பெருமான் சனாதன தர்மம் மற்றும் மதங்கள் இரண்டையும் பற்றி கூறியவை வைஸ்ராயை மிகவும் கவரவே அவர் சித்தரின் பக்தராகி இவரை தம் நாட்டிற்கு அழைத்தபோது அதனை சித்தர் ஏற்க மறுத்துவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் சதுர்மாசிய விரதத்தின் போது சித்தர் நர்மதை ஆற்றங்கரையில் உள்ள மகேஸ்வர பகுதியில் விரதம் மேற்கொண்டார். அப்போது ஈப்பூர் கிருஷ்ணசுவாமி செட்டியார் சித்தரை தரிசித்து சில காலம் இவருடன் தங்கியிருந்துவிட்டு திரும்புகையில் இவரை புதுவைக்கு வர வேண்டினார். அதற்கு சித்தர் அவரிடம், இன்னும் சில நாட்களில் இந்த உடலை உம்மிடம் ஒப்படைப்போம் என்று கூறி இருக்கிறார். சித்தர் தம் ஆயுள் கணக்கை ஆராய்ந்தார். உயர் அனுபவம் கிடைத்தது.
ஆத்ம அனுபவம் பெற்றார். உடலில் ஆன்மா தங்கியிருக்கும் நாளை கணக்கிட்டார். முப்பது ஆண்டுகள் சிவகங்கையில் வாழ்ந்த திருப்தி இவருக்கு கிடைக்கவில்லை. புதுவையிலேயே இறைவனோடு ஐக்கியமாக நினைத்தார். புதுவைக்கு பலமுறை விஜயம் செய்தவர் ஒரு முறை செட்டி கோயிலுக்கு எதிரிலும், ஒரு முறை வைஷ்யாள் வீதியிலும், இன்னொரு முறை சுஷீலா பள்ளிக்கூடத்திற்கு அருகிலும், அதன் பின்னர் எல்லை பிள்ளை சாவடிக்கு விஜயம் செய்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு சித்த சுவாமிகள் மைசூர் அரண்மனைக்கு சென்றிருந்த போது அங்கே பூஜை நடத்தப்பட்டது. எல்லோருக்கும் சித்தர் பிரசாதம் வழங்கிவிட்டு மகாராஜாவிடம் தான் ஜீவசமாதி அடையவிருக்கும் சரியான நேரத்தை குறிப்பிட்டிருக்கிறார். சித்தருக்கு பிரம்மத்திடம் இருந்து குறிப்புகள் வரவே எல்லாவற்றிலும் இருந்து தம்மை ஒதுக்கிக் கொண்டவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காலை சிருங்கேரி ஜெகத்குரு மகாசுவாமிகளின் ஆசியை பெற்றார். பெங்களூரில் இருந்து மாகடி என்னும் ஊரில் இருந்த புகழ்பெற்ற வைதீக குடும்பத்திலிருந்த ஒரு பையனை தேர்ந்தெடுத்து சந்நியாசம் அளித்து அவனுக்கு பட்ட சிஷ்யன் என்கிற பதவியையும் தந்தார். அவருக்கு ஸ்ரீ சச்சிதானந்த அபிநவ கங்காதர சுப்பிரமணிய பாரதி என்கிற நாமமும் சூட்டினார். பெங்களூர் வாசிகள் சித்தரிடம், சுவாமிகள் மேற்கொண்ட பயணம் ஏதும் மேற்கொள்ள வேண்டாம், கடைசி காலத்தில் தங்களுக்கு சேவை செய்யும் பாக்கியத்தை எங்களுக்கு கொடுங்கள் என்று வேண்டி வணங்கிய போது சித்தர் பெருமான் அவர்களிடம், அந்த பாக்கியத்தை நான் பாண்டிச்சேரி பக்தர்களுக்கே கொடுத்து விட்டேன், அதை மீற முடியாது என்று சொல்லிவிட்டார். ஆம், பிரம்மம் பரபிரம்மத்தோடு சேர தம் பயணத்தை தொடர்ந்தது. பெங்களூரில் இருந்து பாண்டிச்சேரிக்கு வந்தார் சித்தர். சதுர்மாசியம் முடிந்தது. நவராத்திரி ஆரம்பமானது. சித்தர் தேகம் நலிவடையத் தொடங்கியது. தம்முடைய மடம் எதிர்காலத்தில் எப்படி செயல்பட வேண்டும், தனக்கு பிறகு வரும் பட்ட சிஷ்யர் எப்படி செயல்பட வேண்டும் என்பது எல்லாம் குறித்து மைசூர் அரசுக்கும் மகாராஜாவுக்கும் எழுதி முடித்தவர் புற உலகத்திலிருந்து மெல்ல தம்மை விலக்கிக் கொண்டார். சத்தியத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த இம்மகானுக்கு சங்கரர் வருவது தெரிந்தது. பரபிரம்மம் தரிசனம் பெற்றார். மூன்று நாட்களாக சங்கரர் வருகிறார் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்.
சங்கரன் சங்கரனாக வருவதை பார்த்தார். பகவானை தரிசிப்பதற்கு வேறு என்ன செய்ய வேண்டும்? எங்கும் சுற்றி பார்த்தார். எல்லாவற்றையும் பார்த்தார். கடைசி செய்தியாக, நான் இந்த உடலில் இருந்து எல்லோரையும் ஆசிர்வதித்து கொண்டிருப்பதை போன்று இந்த உடலை விட்ட பிறகும் கூட எல்லோருக்கும் அருள் பாலித்து கொண்டிருப்பேன் என்று அருளாசி புரிந்தார். கடைசி சொல்லாக சங்கரர் வருகிறார், சங்கரர் வருகிறார் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். துர்காஷ்டமி தினம் மாலை மூணு மணி இருக்கும். மடத்தின் அர்ச்சகர் லக்ஷ்மிபதி சாஸ்திரியை அழைத்து வரும்படி சொல்லி அனுப்பினார். எல்லோரும் உங்கள் சாப்பாட்டை சீக்கிரம் முடித்துவிட்டு கிரியையை செய்து சுத்தமாக இருங்கள் என்றார். இரவு மணி எட்டு. சித்தர் கடைசி வார்த்தையாக, யாரும் இனிமேல் தொந்தரவுகள் தரக்கூடாது, எல்லோரும் அமைதியில் நிலைத்திருங்கள் என்றார். அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் பதிமூணாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்தரை மணி சித்தர் பெருமான் தம் உடலை விட்டு விதேக முக்தி அடைந்தார். சுவாமிகளின் திருவுடல் புதுவை எல்லா பிள்ளை சாவடியில் சமாதி செய்யப்பட்டு அதன் அருகில் ஸ்ரீ ஆதிசங்கரர், ஸ்ரீ சாரதாம்பாள் ஆகியோரின் படிமங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கின்றன. இன்றும் சித்தரின் ஆத்மஜோதி அங்கே வரும் பக்தர்களுக்கு அருள் பாலித்து கொண்டு இருக்கிறது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.